அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜிஆர் Tamil Fun Time YouTube சேனலாக நாங்கள் பார்க்க போகிறது வாக்குகள் எப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு செலுத்தப்பட்டிருக்கின்றது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முதல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த மாவட்ட மக்கள் ஆர்வமாக அதிகமான வாக்கு வீதத்தினை செலுத்துகின்றார் என்பது தான் இந்த வீடியோனூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது வாக்கு வீதமானது தற்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆர்வமாக எந்தெந்த மாவட்டத்துக்குரிய மக்கள் அதிகமான வாக்கு வீதத்தை செலுத்தியிருக்கிறார் என்பதுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வாங்க பார்க்குவோம் எப்படி அந்த வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதிகமான மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு எந்தெந்த மாவட்டத்திலிருந்து ஆர்வமாக செலுத்தியிருக்கின்றார் என்பதை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. வாங்க பார்ப்போம். களுத்துறை மாவட்டம் 32 வீதமும், நுவரெலியா மாவட்டம் 30 வீதமும், வவுனியா மாவட்டம் 30 வீதமும், முல்லைத்தீவு மாவட்டம் 25 வீதமும், இரத்தினபுரி மாவட்டம் 20 வீதமும், கேகாலை 15 வீதமும், அம்பாறை மாவட்டம் 30 வீதமும், மன்னார் மாவட்டம் 29 வீதமும், கொழும்பு மாவட்டம் 20 வீதமும், கண்டி மாவட்டம் 20 வீதமும், மாத்தறை மாவட்டம் 30 வீதமும், மட்டக்களப்பு மாவட்டம் 17 வீதம், அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் எங்கள் மாவட்டம் 17 வீதமான வாக்குகள் மட்டுமே செலுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை அறிவித்தருகின்றேன். குருநாகல் மாவட்டம் 30 வீதமும், பொலனறுவை மாவட்டம் 38 வீதமும், மொனராகலை மாவட்டம் 21 வீதமும், பதுளை மாவட்டம் 21 வீதமான வாக்குகள் மட்டுமே செலுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை காலையில் இருந்து தற்போது 12 மணி மட்டும் இந்த வாக்கு வீதமானது செலுத்தப்பட்டிருப்பது என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எந்தெந்த மக்கள் ஆர்வமாக அந்த வாக்குகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றனர் என்பதை தற்போது அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நீங்களும் அந்த வாக்குகளை செலுத்துவீர்கள் என்றால் எனது யூடியூப் சேனலூடாக கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த வழங்கப்பட்டிருக்கின்றது, யாருக்கு அந்த வாக்குகள் அதிகமாக செலுத்தப்பட்டிருக்கின்றது.
ஏத்துக்கலாம்.
யார் அந்த ஜனாதிபதி என்ற சிம்மாசனத்தை ஏறப் போகின்ற அந்த வேட்பாளர் யார் என்பதை தெரிந்தவர்கள் ஃபோன் பண்ணுங்க. எத்தனை பேர் சரியா சொல்லியிருக்கிறேன் என்று பார்ப்போம். அதற்கு முதல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.